Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். உடனே நம்ம காவேரி விஜய் கிட்ட எந்த விஷயமும் சொல்லாமல் சைலண்டாகவே இருக்காங்க. இப்போ நம்ம விஜய் வந்து எனக்கு எந்த ஒரு எமோஷ்னலாக இருந்தாலும் உன்கிட்ட தானே முதல்ல வந்து சொல்கிறேன், அந்த மாதிரி தானே நீ என்கிட்ட வந்து முதல்ல சொல்லணும். அதை விட்டுட்டு நீ இப்படி அழுதுட்டு இருந்தால் என்னதான் உனக்கு பிரச்சனை, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, தயவு செஞ்சு என்ன விஷயன்றத சொல்லு காவேரின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுக்கே தெரியல என்னுடைய குடும்பத்துக்காக நான் எதனால செய்வேன் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் தெரியாம? எனக்கு நல்லாவே தெரியும். உன் குடும்பத்துக்காக நீ எந்த எக்ஸ்ட்ரீம்க்குனாலே போவன்றது எனக்கு தெரியுமே. என்னாச்சு உனக்கு? என் வீட்டில் இருக்கவங்க யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா, அதனால தான் வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கியேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம காவேரி விஜயை கட்டி பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. உடனே விஜய் என்னாச்சு, முதல்ல என்ன விஷயன்றத சொல்லு, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் அழுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணி என்ன பார்த்து எம்மனா இப்படி கேட்டுட்டாலே, அவளுடைய சந்தோஷத்துக்காக நான் எவ்வளவோ விட்டு கொடுத்துருக்கேன், கடைசியில் அவ இப்படி சொன்னதை என்னால் ஏற்றுக்க கூட முடியலங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுறாங்க. இங்க பாரு காவேரி, நீ அழுறதை என்னால் தாங்கிக்க முடியல, நான் அவகிட்ட பேசுறேன், நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நீ அழுறதை என்னால் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே வருத்தப்பட்டு காவேரிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி.